தமிழகத்தில் சிறந்த சேவைக்கான விருதினை கிருஷ்ணகிரியை சேர்ந்த சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் அவர்களுக்கு நீதி அரசர் குலசேகரன் வழங்கி கௌரவித்தார். தமிழகத்தில் கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் சார்பில் பொது சேவைகள் செய்தும் மக்களின் அடிப்படை வசதிகள் செய்து கொடுத்தல், அரசின் சலுகைகள் மற்றும் நலத்திட்டங்கள் செய்து கொடுத்ததோடு பல்வேறு சமூக பணிகளில் சிறப்பாக செயல்பட்டு வரும் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் அவர்களின் சேவையை பாராட்டும் வகையில் சென்னையில் மெகா பைன் ஆர்ட்ஸ் கலை பண்பாட்டு கழகம் சார்பில் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. மெகா பைன் ஆர்ட்ஸ் மற்றும் கலை பண்பாட்டு கழகத்தின் செயலாளர் ஜெயராமன் மற்றும் திருமதி மகாலட்சுமி ஆகியோரின் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட நிதி அரசர் குலசேகரன் அவர்கள் கலந்து கொண்டு டாக்டர் சந்திரமோகன் அவர்களுக்கு சிறந்த சேவைக்கான விருதினை வழங்கி கௌரவித்தார். மேலும் இதேபோல தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தேர்வு நிலை பேரூராட்சியில் பணிபுரியும் பாண்டித்துரைக்கும் சிறந்த சேவை செம்மல் விருதினையும் நிதி அரசர் வழங்கி பாராட்டினார். மேலும் இந்த விழாவில் திரைப்பட நடிகர், நடிகைகள் மற்றும் சின்னத்திரை நடிகைகளும் இந்த விழாவில் கலந்து கொண்டனர்.
சூழ்நிலை என்ன பண்றது? ஆகவே இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த மரியாதைக்குரிய டாக்டர் அனுராதா குடும்பத்தார் அவர்களுக்கும், அம்மா அவர்களுக்கும், ஜட்ஜி ஐயா அவர்களுக்கும் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் நான் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இன்னொன்னு ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், நீங்க பஞ்சாயத்து தலைவர்லாம் வந்து நீங்க எல்லாம் வந்து காசு கொடுத்து ஓட்டு வாங்கி நீங்க ஜெயிக்கல. உண்மையா அந்த பஞ்சாயத்துல சேவை செஞ்சதுனாலதான் உங்களுக்கு அந்த பட்டங்களை, சாதனையாளர் பட்டங்களை, விருதுகளை மரியாதை சார் எவ்வளவு அழகா கமலஹாசன் அழகா இருக்கார். ஆகவே அவருக்கு மனமார்ந்த சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் அனுராதா ஜெயராமன் புகழ் ஓங்குக, வாழ்க.
சரி சார், நேரா பாருங்க சார். சார், சார் இங்க பாருங்க சார். நான் எடுக்கல சார் உங்களுக்கு. Okay sir.
அண்ணா, வாங்க, நீங்க வந்துருங்க. அண்ணா, வாங்க, வரலாம்.
எடுத்தாச்சு, எடுத்தாச்சு, எடுத்தாச்சு.